அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சிவனுடைய அருள் இருந்தால் தான் சிவனை பற்றி நினைப்பதற்கோ வணங்குவதற்கோ நமக்குள்ள எண்ணம் தோன்றுனே சொல்லலாம். சிவனை வழிபடுவதற்கான ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவனை பெரும்பாலும் ஆண்கள் பெண்கள்னு நிறைய பேர் வழிபடுவீங்க. சிவன் ஆலயங்களில் சென்று எப்படி வழிபடணும்? பெண்கள் பொதுவாகவே நீங்கள் சிவ கோவில்கள் சென்றால் இப்படி வழிபட்டால் சிவனுடைய பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. சிவன் கோவில்களில் வழிபடும் போது எந்தெந்த விஷயங்களை செய்யக்கூடாது, செய்தால் என்ன நடக்கணும்னு தெரியுமாங்க? இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் வீட்டுக்கு அருகில் சிவன் ஆலயம் இருந்துச்சுன்னா அந்த ஆலயத்தினுடைய பெயரும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுடைய கருணையின் வடிவமாக இருப்பதால தாங்க நாம் ஆண் பெண்ணுன்னு அனைவருமே வழிபடுறோம். பக்தி தான் சிவ வழிபாட்டிற்கு முக்கியம்னு சொல்வோம். பெண்கள் சிவபெருமானை முழு மனதோடு நீங்கள் வழிபட்டினா நிச்சயம் அவருடைய அருளால் உங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் கிடைத்திடுங்க. பிரதோஷ நாட்களை விரதம் இருந்து சிவனை வழிபடுவது சிறப்புன்னே சொல்லலாம். இது கணவரின் நலனுக்காக, குடும்ப நன்மைக்காக பெண்கள் கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான விரதங்க. பிரதோஷ தினங்களில் மட்டும் இல்லைங்க, சிவபெருமானை நீங்கள் எப்படி முறையாக வழிபட்டா சிவனுடைய அருள் பெற முடியும் தெரியுமாங்க. திருமணமாகாத பெண்கள் நல்ல கணவர் அமையணும்னு, திருமணமான பெண்கள் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கணவரினுடைய நலனுக்காகன்னு திங்கக்கிழமைகளை நீங்கள் சிவபெருமானை வணங்கி விரதம் இருப்பீங்கள. சிவபுராணம், லிங்க புராணம்னு சிவபெருமானின் பெருமைகளை கூறக்கூடிய நூல்களை படிப்பதும் கேட்பதும் நல்ல விதமான பலன்களை ஏற்படுத்தி தருங்க. சிவ வழிபாடு பார்த்திங்கன்னா இந்து மதத்தில் மிக முக்கியமான வழிபாடுகளில் ஒன்றாக இருக்குதுன்னே சொல்லலாம். சிவபெருமான் மட்டும்தாங்க படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளன்னு 5 தொழில்களுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. இவரை லிங்க வடிவிலேயே பெரும்பாலான இடங்களை நாம் வழிபடுறோம். சிவ வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கிடுங்க, மன அமைதி உண்டாகிடும், ஞானமும் செல்வமும் பெருகுன்னே சொல்லலாம். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா மிக விரைவிலே அருள் புரியக்கூடிய கடவுளாக இருக்கிறாரு. தூய மனதோடு நம்ம தொடர்ந்து வழிபட்டு வந்தாலும் சிறிதளவு பூஜை செய்தாலுமே பெரிய வழிபாடாகுன்னு எதுவுமே பார்க்க மாட்டார். தூய மனதோடு நம்ம வழிபட்டாலே அவருடைய அருள் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைத்துடுன்னு சொல்லலாம். இந்து மதத்தில் சவான் மாதம் சிவ வழிபாட்டிற்கான மாதமாக சொல்வாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா சவான் மாதத்தில் வட இந்திய பெண்கள் பார்த்தீங்கன்னா சிவனை முழு மனதோடு வழிபடுவாங்களாம். விரதம் இருந்து சடங்குகள் செய்து சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெறுவதாக சொல்வாங்க. இதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சி நிலவுன்னு நம்புகிறாங்க. இந்த புனிதமான மாதத்தில் பெண்கள் சில முக்கிய வழிபாடுகளை நீங்கள் செய்தாலே பின்பற்றினாலே போதுங்க, அப்போதுதான் உங்கள் வழிபாடு சரியான முறையில் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த விதிமுறைகளை நீங்கள் பின்பற்றுவதன் மூலம் உங்களுடைய பக்தி பார்த்தீங்கன்னா சிவனை தூய்மையாகவும் மரியாதையாக சென்றடையுங்க. பெண்கள் சிவனை வழிபடும் போது பின்பற்ற வேண்டிய 7 முக்கிய விஷயங்கள் என்னென்னு தெரியுமாங்க? இந்த 7 விதிமுறைகளை பின்பற்றினாலே சிவனுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைத்திருங்க. முதலாவதாக வழிபாடு பார்த்தீங்கன்னா சிவ அபிஷேகம் தாங்க. சிவபெருமானே அபிஷேக பிரியர்னு சொல்வான். சிவலிங்கத்துக்கு நீங்கள் தண்ணீர் இல்லைனால் பால் கொண்டு அபிஷேகம் செய்த போது பெண்கள் சுத்தமான மனதோடு கவனமாக இருக்கணுங்க. சிவாய நம என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே கடிகார திசையில மெதுவாக ஊற்றணும். அவசர அவசரமாக ஊற்றாம பக்தியோடு நீங்க இந்த வழிபாடு செய்யணுங்க. வெறும் சடங்காக இதை செய்யாம மரியாதையோடு செய்ய வேணும். மிகவும் பணிவுடன் குனிந்தோ அமர்ந்தோ இந்த அபிஷேகம் செய்ய வேண்டுங்க. நேராக நின்றபடி இந்த அபிஷேகத்தை செய்திடாதீங்க. அடுத்தாவது பார்த்தீங்கன்னா சரியான பொருட்களை நீங்கள் பயன்படுத்துவது தாங்க. சிவனுக்கு உகந்த பொருட்கள் மட்டும்தான் நீங்கள் சிவ பூஜைக்காக பயன்படுத்தணும். வில்வ இலை, வெள்ளை பூன்னு சுத்தமான தண்ணீர், பசுவின் பால் மட்டும் பயன்படுத்துங்க. துளசி இலைகள் சிவ பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாத பூக்கள்னு எதையுமே நீங்கள் பயன்படுத்தாதீங்க. பொருட்கள் எப்போதுமே நீங்கள் புதிதாகவும் சுத்தமாக இருக்குமாறு பார்த்துக்கோங்க. பூச்சிகள் அரிக்காத பொருட்களை மட்டும்தான் நீங்கள் சிவனுக்கு பயன்படுத்தணுங்க. ஏன்னா தூய்மையற்ற பொருட்களை பயன்படுத்துவது அவமரியாதையை ஏற்படுத்திடுங்க. சிவனின் கோபத்திற்கும் ஆளாக நேரிடலாம். சுத்தம் இல்லாமலும் மாதவிடாய் காலத்திலும் குளிக்காமலும் பெண்கள் சிவலிங்கத்தை தொடாதீங்க. எந்த பூஜையும் செய்யவும் செய்யாதீங்க. பூஜை அறைக்கு செல்லாம வெளியில இருந்தபடியே நீங்க சிவ மந்திரங்களை சொல்லலாம். சிவனை நீங்க மனதார நினைத்து வழிபடலாங்க. ஆன்மீக தூய்மைன்னு தெய்வத்தின் புனிதத்தன்மை மதிக்கும் ஒரு வழியினே சொல்லலாம். இந்த நாட்களை நீங்க மன ரீதியாக மட்டுமில்லைங்க, உடல் ரீதியாகவும் தூய்மையாக இருக்கணுங்க. பெண்கள் நீங்கள் சிவனை வழிபட சிறந்த நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரம்தான். பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நீங்கள் அதிகாலை நேரத்தில் வழிபடுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். இந்த நேரத்தில் தாங்க தெய்வீக சக்தி அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பிரார்த்தனைகள் ஆன்மீக பலனை அதிகரிக்குங்க. இந்த நேரத்தில் நீங்கள் வழிபடுவது உடனே உங்களுக்கான பலனை ஏற்படுத்தி தரும். அதை நாளே சுத்தமான மனதோடு குளித்துட்டு அமைதியான மனதோடு தான் நீங்கள் தொடங்கணும். வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்குங்க. கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைத்திடும். இந்த நேரத்தில் நீங்கள் கடவுளுடன் முன்வைக்கக்கூடிய அனைத்து வேண்டுதல்களும் பார்த்தீங்கன்னா மிக விரைவிலே நிறைவேறுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவனுக்கு மஞ்சள் சமர்ப்பிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதற்கு காரணம் என்னன்னு தெரியுமாங்க? மஞ்சள் பார்த்தீங்கன்னா பல சடங்குகளை புனிதமாக தான் நம்ம பயன்படுத்துகிறோம்.
அது சிவனுக்கு உரியது இல்லைங்க. பெண்கள் சிவ பூஜையில மஞ்சளை பயன்படுத்தாதீங்க. மஞ்சள் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வங்களுக்கு உரியதாக இருக்குது. நம்பிக்கை வழிபாட்டும் போது மட்டும் நீங்கள் மஞ்சள் குங்குமத்தை பிரதான பூஜை பொருளாக பயன்படுத்திக்கோங்க. சிவலிங்கத்திற்கு சந்தனம் இல்லைன்னா விபூதி மட்டும் பயன்படுத்தலாம். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அக்னி ரூபமாக இருப்பதால் குளிர்விக்க நீங்கள் பால், பன்னீர், கங்கை நீர்னு சந்தம் போன்ற குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களால் அபிஷேகம் செய்வதால் சிவபெருமானே குளிரச் செய்திடும். சிவ பூஜை நீங்கள் செய்யும் போது தூய்மை மிக முக்கியங்க. பெண்கள் சடங்குகள் தொடங்குவதற்கு முன்னாடி குளிக்கணும். சுத்தமான ஆடைகளை தான் அணியணும். பூஜை செய்யும் இடத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. பூஜை பாத்திரங்கள் கூட சுத்தமாக தான் இருக்கணும். நெற்றியில குங்குமம் இல்லாமலும் தலைமுடியை கட்டாம சிவ வழிபாட்டினை பெண்கள் செய்யவே செய்யாதீங்க. உடல் சுத்தமாக இருந்தால் மனம் தெளிவாக இருக்கும். இது சிவனை உண்மையாக வணங்குவதற்கு தேவையான ஆன்மீக ஒழுக்கத்தை உறுதிப்படுத்துதுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது கவனம் ரொம்பவே தேவை. பெண்கள் மெதுவாகவும் மரியாதையுடன் இந்த மந்திரத்தை சொல்லணும். அவசர அவசரமாக இல்லைன்னா சாதாரணமாக நீங்கள் சொல்லாதீங்க. சிவ மந்திரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சக்தி அவற்றின் அதிர்விலும் எண்ணத்திலும் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அமைதியான பணிவான மனதோடு தாங்க உண்மையாக நீங்கள் மந்திரங்களை சொன்னாலே சிவனுடைய அருள் உங்களுக்கு கிடைத்திடும். மன அமைதியும் பாதுகாப்பும் கிடைத்திடுங்க. நெற்றியில் நீங்கள் திருநீர் அணிந்தோ கைகளை ஜபமாலை இல்லைன்னா ருத்ராட்ச மாலை அணிந்து மந்திர ஜபம் செய்வது இன்னும் அதிக விசேஷமான பலன்களை ஏற்படுத்தி தரும். சிவ வழிபாடு செய்வதோ சிவனின் லிங்க ரூபத்திற்கு நம்ம தொடர்ந்து பூஜை செய்வதும் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆத்ம பலத்தை அதிகரிக்க செய்திடுங்க. லிங்கத்திற்கு நீங்கள் பால், தயிர், தேன், தண்ணீர், சந்தனம் கொண்டு அபிஷேகம் செய்வது, மலர்கள் படைத்து பூஜை செய்வதோ சிவனுடைய மனதை குளிரச் செய்யும். சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா சிவனின் அருவுருவமாக சொல்வதால் இதற்கு அபிஷேகம் செய்து வழிபடுவதன் மூலம் சிவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக நாம மாற முடியுங்க. சிவனின் அருளை விரைவாக பெறுவதற்கு மிக சிறந்த வழிதாங்க ருத்ராபிஷேகம். சிவனாலே இன்பத்தை வழங்குவர்னு சொல்வோம். காதல், திருமணம், மகிழ்ச்சி, செல்வம், சக்தி, ஞானத்தை வழங்கக்கூடியவராக சிவபெருமான் இருக்கிறாரு. எளிதில் மனம் மகிழ்ந்து பக்தர்களுக்கு அருளை வாரி வழங்கக்கூடியவர், வேண்டிய வரங்களை தரக்கூடியவர் தாங்க இந்த சிவபெருமான். ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா ருத்ராபிஷேகமும் சிவனை மகிழ்விக்க செய்யக்கூடிய மிக முக்கியமான பூஜைன்னு சொல்லலாம். சிவனுக்கு விருப்பமான ஒரு நீண்ட சடங்கு இதுதாங்க. ருத்ராபிஷேகம் செய்வதோ அந்த யாகத்துல கலந்து கொள்வதோ உங்க வாழ்க்கையில அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு தீர்க்க வழியை தேடி தருங்க. சிவனை நீங்க அபிஷேகம் பிரியராக இருப்பதால பலவிதமான பொருட்களால அவருக்கு அபிஷேகம் செய்து அவரை குளிர்விப்பது மிகவும் விருப்பமான ஒன்றுங்க. பால், தேன், மஞ்சள், சுத்தமான தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்வது, வில்வத்தால் அர்ச்சிப்பதோ சிவனினுடைய அருளை பெற்று தருங்க. கங்கை நீரால் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். ருத்ராட்சம் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அம்சமாக சொல்வதால் இதை அணிவதால் அளவில்லாத பலன்களை நாம் பெறலாம். ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா மனித குலத்திற்கு ஈசன் அளித்த அருட்கொடைன்னே சொல்லுவாங்க. ருத்ராட்சம் பார்த்திங்கன்னா சிவனின் கண்ணில் இருந்து தோன்றிய ருத்ராட்சம் அணிந்து கொள்வதால் சிவனினுடைய அருள் பார்த்திங்கன்னா நமக்கு பரிபூரணமாக கிடைத்துக்கிடுங்க. சரியான முறைகளை நாம் பின்பற்றி ருத்ராட்சம் அணியும் போது அதனுடைய பலன்களும் பார்த்திங்கன்னா இரட்டிப்பாக கிடைத்திடும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவாயா என்ற மந்திரத்தை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.